தெலங்கானா மாநிலத்தையே அதிர வைத்த சீரியல் நடிகை அப்சரா கொலை வழக்கில் குற்றச்செயலில் ஈடுபட்ட சாய் கிருஷ்ணா என்ற கோயில் பூசாரிக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. திரைப்பட பாணியில் நடந்த இந்த கொலை சம்பவத்தில் இரண்டு ஆண்டுகளாக துப்பு துலக்கி வந்த போலீசார் குற்றவாளியை கொக்கி போட்டு தூக்கியது எப்படி? விரிவாக பார்க்கலாம். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத் அருகே சரூர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் குருகந்தி அப்சரா. முப்பது வயதான இவர் தனது தாய் அருணாவுடன் வசித்து வந்திருக்கிறார். டிவி சீரியலில் நடிக்க வேண்டும் என்ற கனவில் அதற்கான வாய்ப்புகளை தேடி முயற்சி செய்து வந்துள்ளார். இதற்கிடையே அப்சரா தனது வீட்டின் அருகே இருக்கும் பங்காரு மைசம்மா கோயிலுக்கு அடிக்கடி தனது தாய் அருணாவுடன் செல்வதை வழக்கமாக வைத்துள்ளார். அப்போது அந்த கோயிலில் பூசாரியாக இருந்து வந்த வெங்கட சாய் கிருஷ்ணா என்பவருடன் அப்சராவுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. முப்பத்தி ஆறு வயதான சாய் கிருஷ்ணாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளது. ஆனால் சாய் கிருஷ்ணா தனக்கு திருமணமானதை மறைத்து அப்சராவிடம் நெருங்கி பழகியிருக்கிறார். பின்னர் ஒரு கட்டத்திற்கு மேல் சாய் கிருஷ்ணா திருமணமானவர் என்பது அப்சராவுக்கு தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து அப்சரா தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், இல்லையெனில் உண்மையை வெளியிடுவேன் என்று கூறி சாய் கிருஷ்ணாவுக்கு அழுத்தம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் அச்சமடைந்த சாய் கிருஷ்ணா அப்சராவை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அப்சரா தன்னுடைய நண்பர்களுடன் சேர்ந்து கோயம்புத்தூர் செல்ல திட்டமிட்டிருக்கிறார். அப்போது அப்சராவை ஏர்போர்ட்டில் கொண்டு விடுவதாக கூறி சாய் கிருஷ்ணா காரில் அழைத்து சென்றுள்ளார். அப்சராவை இப்படியே விட்டால் விஷயம் வெளியே தெரிந்துவிடும், எனவே அவரை தீர்த்து கட்ட வேண்டும் என முடிவு செய்திருக்கிறார் சாய் கிருஷ்ணா. அதைத் தொடர்ந்து சம்ஷாபாத் பகுதியில் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்திற்கு அப்சராவை அழைத்துச் சென்ற அவர் பிளாஸ்டிக் கவரால் அப்சராவின் முகத்தை மூடி மயக்கமடையச் செய்து அவரது தலையில் பெரிய கல்லை போட்டு கொலை செய்துள்ளார். பின்னர் உடலை மறைப்பதற்காக முதலில் காரில் தனது வீட்டிற்கு கொண்டு சென்று வாகன நிறுத்துமிடத்தில் இரண்டு நாட்கள் காரிலேயே உடலை மறைத்து வைத்திருந்த சாய் கிருஷ்ணா காரிலிருந்து துர்நாற்றம் வெளியே வராமல் இருக்க ரூம் ஸ்ப்ரேயை பயன்படுத்தி கார் முழுவதும் அடித்து வந்திருக்கிறார். அதன் பின் இதற்கு மேல் சடலத்தை காரில் வைத்திருப்பது ஆபத்து என்பதை உணர்ந்த அவர் சரூர் நகரில் உள்ள சப் ரிஜிஸ்ட்ரார் அலுவலகத்திற்கு பின்புறமுள்ள சாக்கடை மேன் ஹாலில் உடலை வீசியுள்ளார். அதன் தடயத்தை மறைக்க அந்த செப்டிக் டேங்கை சிமெண்ட் பூசி சீலிட்டுள்ளார்.
அத்தோடு நிற்காமல் தன் மீது எங்கே சந்தேகம் வந்து விடுமோ என பயந்து அப்சரா வீட்டுக்கு சென்று அவருடைய தாயிடம் அப்சரா குறித்து விசாரிப்பது போல் நாடகமாடியிருக்கிறார். அப்சராவை நான் ஊருக்கு அனுப்பிவிட்டேன், ஆனால் அதன் பின்னர் அவரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என அப்சராவின் தாயிடம் கூறி அவரை நம்ப வைத்துள்ளார். அதைத் தொடர்ந்து சாய் கிருஷ்ணா தாய் அருணாவை அழைத்து கொண்டு காவல் நிலையத்தில் புகாரும் அளிக்கச் சென்றுள்ளார். முதலில் அப்சரா மாயமானதாக நினைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை தொடங்கிய போலீசார் அப்சராவின் நெருங்கிய நண்பர்கள், உறவினர்களிடம் விசாரணை நடத்தி வந்துள்ளனர். அதைத் தொடர்ந்து அப்சராவின் தாயிடம் விசாரணை செய்தபோது அப்சரா கடைசியாக சாய் கிருஷ்ணாவுடன் சென்றதாக தெரிவிக்க போலீசாரின் முழு கவனமும் சாய் கிருஷ்ணாவிடம் திரும்பியது. இதனையடுத்து சாய் கிருஷ்ணாவிடம் கிடுக்குப்பிடி விசாரணை போலீசார் நடத்தினர். தொடர்ச்சியான ஏதேதோ காரணங்களை சொல்லி வந்த சாய் கிருஷ்ணா இறுதியில் தான் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். சுமார் இரண்டு ஆண்டுகளாக இந்த வழக்கு ரெங்காரெட்டி நீதிமன்றத்தில் நடைபெற்ற நிலையில் அதன் தீர்ப்பு நேற்று வெளியாகியுள்ளது. குற்றச்செயலில் ஈடுபட்ட பூசாரி சாய் கிருஷ்ணாவுக்கு ஆயுள் தண்டனை வழங்கிய நீதிமன்றம் குற்றவாளி சாய் கிருஷ்ணா பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்திற்கு சுமார் ஒன்பது லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் உத்தரவிட்டது. அப்சராவிற்கு இது ஒரு பக்கம் மட்டுமல்ல, கசப்பான மறுபக்கமும் இருக்கிறது. அப்சரா ஏற்கனவே கோயம்புத்தூரை சேர்ந்த மென்பொருள் பொறியாளரான கார்த்திக் ராஜா என்பவரை திருமணம் செய்திருந்தார். ஆனால் இந்த உறவு சுமூகமாக அமையவில்லை. இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக மன அழுத்தத்தில் இருந்த கார்த்திக் தற்கொலை செய்து கொண்டார். இதனால் அப்சரா மற்றும் அவரது தாய் அருணா கோயம்புத்தூரை விட்டு ஹைதராபாத்திற்கு இடம்பெயர்ந்தனர். அதன் பிறகு கோவில் பூசாரியுடன் ஏற்பட்ட நெருக்கம் காரணமாக இப்படி கொடூரமாக கொலை செய்யப்படும் அளவுக்கு சென்றுவிட்டது.